ஏங்க பர்த்டேவே முடிய போகுது. இன்னும் நீங்க ஒரு பர்த்டே சர்ப்ரைஸ் கூட தரல. போனை தொட்டாலே முன்னாடி போற மாதிரி பர்த்டே சர்ப்ரைஸா, பின்னாடி வர மாதிரி பர்த்டே சர்ப்ரைஸா, பலூன் கட்டி சர்ப்ரைஸ் பண்றாங்க. நீங்க என்னன்னா வீட்டுல உட்காந்து போனை பார்த்துன்னு டிவியை பார்த்துன்னு இருக்கீங்க.
என்னதான் உன்ன கேட்காம எதையும் பண்ண விட மாட்ற. அத மட்டும் எப்படி நான் உனக்கு தெரியாம பண்ண முடியும்? இல்ல எனக்கு ஒண்ணுமே புரியல. ஃபோன்ல வர்றதெல்லாம் பார்த்துட்டு நீங்க ரொம்ப கெட்டு போய் கிடக்குறீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு தெரியாம எதுவுமே பண்ணக்கூடாதுன்றீங்க. அப்ப பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் மட்டும் எப்படி உங்களுக்கு தெரியாம பண்ண முடியும்? அது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு தெரிஞ்சு தானே இருக்கும். போற வர இடம் பூரா என் வீட்டுக்காரரு எனக்கு தெரியாம ஒரு துரும்ப கூட அசைக்க மாட்டாருன்னு சொல்லிடுற. அது நம்ம மண்டைக்குள்ள ஃபிக்ஸ் ஆயி போச்சு.
ஏங்க எங்களுக்கு தெரியாம பண்றது பேர் தாங்க சர்ப்ரைஸ்.
என்னதான் உனக்கு தெரியாம எதையுமே பண்ண விட மாட்றியே! அப்புறம் இந்த சர்ப்ரைஸ மட்டும் நான் எப்படி பண்ணுவேன்? ஒரு ஐடியா. வேணா இப்பத்துலருந்து நீங்க உங்க விருப்பத்துக்கு எல்லாமே பண்ணுங்க. என்ன கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லு. நான் அப்படியே சர்ப்ரைஸ எப்படி அசத்தலா பண்றேன் மட்டும் பாரு.
என்னது உங்க விருப்பத்துப்படி ஒண்ணுமா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், சர்ப்ரைஸும் வேணாம், ஒண்ணும் வேணாம், இடத்த காலி பண்ணுங்க.